ஒரு ஊரில் வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க பெருத்த சொத்துக்கு சொந்தக்காரங்க. ரெண்டு பேர்த்துக்கும் ஈக்குவல் டிவைடு கிடைக்கிது. ரெண்டு பேரும் பெரிய கோடீஸ்வரங்களாக இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ரெண்டு மகளுங்க மட்டும் இருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அப்போ கல்யாணத்துக்கு வந்த ஃப்ரெண்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழித்து அந்த ஊருக்கு வர்றாரு. அப்போ ஃபஸ்ட்டு வந்து அவர் தம்பி வீட்டுக்கு போகிறாரு. போய் பார்த்தா தம்பி வந்து அன்னைக்கு என்ன நிலையில் இருந்தாரோ அதே நிலையில் இருக்கார். அவர் வீட்டில் மக, மருமகன், பேர பிள்ளைங்க எல்லோரும் இருக்காங்க. அவர் ஹாப்பியாக இருக்கார். இதை பார்த்துட்டு பேசிகிட்டு இருந்துட்டு அண்ணன் வீட்டுக்கு போகிறார். போய் பார்த்தா அண்ணன் வீடு வந்து இதை விட காரு, பங்களா, அது மாதிரி பல மடங்கு வசதி பெருகி சூப்பராக இருக்காங்க. அவங்க வீட்லேயும் மகனோடையும் மகளோடையும் மருமகன் பேர பிள்ளைங்க கூட அவரும் ஹாப்பியாக இருக்கார். இவருக்கு ஒரு சந்தேகம் வருது. அப்போ கேட்குறாரு, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஈக்குவலாக சொத்து வந்தாலும் அவர் அதே நிலையில் இருக்கார், நீங்கள் மட்டும் இவ்வளவு பெருத்த வசதியோடு இருக்கீங்களே, பெருக்கிட்டீங்களே எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, என்னோடய தம்பி வந்து தாங்கிட்டே இவ்வளோ சொத்து இருக்குது, அதனால எனக்கு வீட்டோட மாப்பிள்ளை வேணும்னு ஒத்த காலில் நின்னான். அதுக்கு நிறைய பேர் எங்கள் வசதிக்கு ஈக்குவலாக இருக்கவங்களாம் ஒத்துக்கலை. அப்போ அவன் தேடி கண்டுபிடிச்சி ஒரு ஏழை பையனாக கல்யாணம் பண்ணி வச்சு அவன் நினச்சதை அவன் சாதிச்சுக்கிட்டான். அந்த அவன் கையில் எல்லாம் ஒப்படைச்சிட்டு இவன் கண்ட்ரோல்லையே எல்லாத்தையும் வச்சுக்கிட்டான். ஆனால் நான் வந்து என் மகளோட வாழ்க்கையை பார்த்தேன். எனக்கும் அந்த ஆசை இருந்தது. ஆனால் என் மக எங்கே போனால் நல்லா இருக்க முடியுமோ அது மாதிரி இடத்துல நான் க கட்டி கொடுத்துட்டேன். என் மகளை பிரிஞ்சிருக்கிறது எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் ஒரு பதினஞ்சு வருஷம் அவங்க வெளி அவங்க வீட்டில் தான் என் மகள் இருந்துச்சு. மகளை பிரிஞ்சிருந்தாலும் மகள் நல்லா இருக்கட்டும்னு நான் விட்டுட்டேன். இப்போ எங்களோட வயசான காலத்தில் மருமகன் வந்து அவரு அவரு தானாகவே இப்போ வந்து எங்களுக்கு துணையாக இருக்காங்க. அந்த இதில் அவரு அவரு அவரே வசதியாக இருந்ததால் நிறைய சம்பாதிச்சார். அதனால் இந்த மாதிரி சொத்து பெருகிடுச்சு அப்படின்னு சொல்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்பயுமே வந்து ஒரு விஷயத்தில் புடிவாதம் முடித்து ஒத்த காலில் நின்னோம்னா நமக்கு கிடைக்கிறது தான் கிடைக்கும். விட்டு கொடுத்து போனோம்னா தான் நம்ம நினைக்காது நமக்கு வந்து கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கமெண்ட்டுகளை பதிவு பண்ணுங்கள்.